குருவாகி வந்த திருவே, என்னை உருவாக்கி உயர வைத்த உத்தமனே, மாதம் மும்மாரி மழை பொழிய வேண்டுகிறோம். காடுகரை செழிக்க வேண்டும், எங்கும் கண்மாய்கள் நிறைய வேண்டும், நீர்நிலைகள் உயர வேண்டும், நெற்கதிர்கள் வளர்ந்தோங்கி ஏழை விவசாயி மனமகிழ வேண்டும். இல்லாதார் இல்லாமை வேண்டுகிறோம், இருப்போர்க்கு கொடுக்கும் மனம் வேண்டுகிறோம், எல்லோரும் இன்புற்றிருக்க வேண்டுகிறோம், எங்கும் குரு மூட்டைசாமி புகழ் ஓங்க வேண்டுகிறோம் என்று குருவடி பணிந்து, குருவானவர் தனது பரிபாசையில், அதாவது குருவின் அமுதமொழிகள் என்ற புத்தகத்தில் பதினேழாவது பரிபாசையாக இதனை வெளியிட்டிருக்கிறோம். தனது பரிபாசையில் அடிக்கடி ஒரு பரிபாசையை சொல்லிக்கொண்டே தான் இருப்பார். ஏஞ்சாமி மனவேதனையில் இருக்கியா? எந்த ஒரு வலியும் வேதனையோடு இருப்பது கஷ்டம் இல்லையா சாமி? ஆனால் அப்படி இருக்க பழகிவிட்டால் எந்த ஒரு வலியும் வேதனையும் பெருசாக இருக்காதுல்ல சாமி. காலதாமதம் ஆகலாம், உனக்குன்னு நாங்கள் கொடுக்க வேண்டியது உன்னை கட்டாயம் தேடி வரும் சாமி, கவலைப்படாத. இந்த அமுத மொழிகளுக்கு பொருள் என்னவென்றால், தன்னை நாடி வரும் பக்தர்கள் மனவேதனைகள் இருக்கும்போது சுவாமி அவர்கள் அவர்களை பார்த்து, மனவேதனைப்படாதப்பா, மனசுல வலி இருக்கா, அந்த வலி வந்து வேதனையை தருது, அது வந்து கஷ்டம் இல்லையாப்பா? ஆனால் நீ இப்படியே அடிக்கடி வேதனைப்பட்டுக்கிட்டே இருந்தா அதுவும் பழகிரும் இல்லையா? அப்படி பழகிட்டா அந்த வலியும் வேதனையும் பெருசாக தெரியாது இல்லையா? சாமி உனக்கு நல்லது நடக்க கொஞ்சம் காலதாமதம் ஆகு சாமி, உனக்கு நாங்கள் கொடுக்க வேண்டியது கொடுக்க நேரங்காலம் பார்க்கணும்ல சாமி. ஆனால் உனக்கு நாங்கள் கொடுக்க வேண்டியது கட்டாயம் உனக்கு வந்து சேரும் சாமி, உனக்குன்னு உள்ளது கண்டிப்பாக கிடைக்கும் சாமி, ஏன் சாமி அப்புறம் கவலைப்படுற அப்படின்னு தான் அதனுடைய பொருள். இதுபோல் ஒரு நிகழ்வு இரண்டாயிரத்தி மூணு அக்டோபர் மாதம் நடந்தது. அதாவது சுவாமி அவர்கள் அப்பொழுது அந்த கேஸ் பல்க் இருக்கும் இடத்தின் அருகாமையில் ரோட்டோரம் நடமாடிக்கொண்டிருந்தார். பக்கத்திலே அவர் செல்லும் மாருதி நின்றிருந்தது. அப்போது அங்கு கூடியிருந்த தனது பக்தர்களை பார்த்து அவர் கூறிய வார்த்தை. பிறகு இடும்பன் மலைக்கு வண்டியில் ஏறி சென்றார். பின்னாலே அந்த கூட்டமும் தொடர்ந்தது. அங்கு ஒரு கூட்டமும் காத்திருந்தது. சாமி அங்கும் இதே வார்த்தையை இதே அமுதமொழியை கூறினார். இதற்கு பல்வேறு விதமான காரணங்கள் உண்டென்றாலும் எனக்கு தெரிந்து ஒரு காரணம் இருந்தது. அதாவது சாமி இந்த வார்த்தையை சொல்றதுக்கு ஒரு பக்தர் அடிக்கடி சாமியை நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்குது தான். அதாவது சாமிகிட்ட வர்ற பக்தர் அவருடைய வாழ்க்கையை நினச்சி சாமிகிட்ட வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கதான் காரணம்னு எனக்கு தெரிஞ்ச ஒரு உண்மை. அதாவது அவர் கிட்டத்தட்ட பதிமூன்று ஆண்டு காலம் சாமியிடம் வந்து கொண்டே இருந்தார். அந்த ரெண்டாயிரத்தி மூணுன்னு சொல்லும்போது அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து வர்றவர், எனக்கு முன்னாடி வந்தவர். நான் தொண்ணூற்றி மூணு, அவர் தொண்ணூறு. அப்போ அவர் ரொம்ப நாளாக வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கிறது எனக்கு தெரியும். என்கிட்டையும் பேசியிருக்காரு, சொல்லியிருக்காரு. சாமிகிட்ட அவர் வரும்போது முதல்ல எப்படி இருந்தாரோ அதே நிலையிலாம் இப்போதும் இருக்கார். எப்போ அந்த ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு இந்த விஷயம் நடக்கும் போதும் அவரும் இடும்பமனையில் காத்துக்கிட்டு இருந்தார். கேஸ்பல் கிளையில் இடும்பமனையில் காத்துக்கிட்டு இருந்தார். என்ன அவர் நிலைன்னு நீங்கள் கேட்க போனீங்கன்னா, அவர் ஆரம்பத்தில் மிகப்பெரிய ஒரு பணக்காரர், பாரம்பரியமாக உள்ள பணக்காரர். அவர் சொத்து பத்து நிலம் நீச்சு கம்பெனின்னு நிறைய வச்சுருந்தார். அப்புறம் கால ஓட்டத்தில் அதெல்லாம் நஷ்டமாகி கடைசியில் எல்லாத்தையும் இழக்கக்கூடிய ஒரு நிலையில் சாமியை தேடி வந்தார். சாமியும் பார்த்துக்கலாம் சாமின்னு சொன்னாரே தவிர அவர் நிலைமை ஒன்றும் சீராகலை. அப்போ அவர் சாமிகிட்ட வரும்போது கொஞ்சம் கொஞ்சம் சொத்து நிலநீச்சலாக இருந்துச்சு. கடைசியில் அதுவும் போயிடுச்சு. அந்த வீடு வாசல், சொந்த வீடு வாசல் போயிருச்சு, கொஞ்சம் இடங்கள் போயிருச்சு, கடைசியாக ரெண்டு கம்பெனி இருந்துச்சு அதுவும் போயிருச்சு. இப்போ கடன்காரனாகவும் ஆயிட்டார். கடன்காரனாகி கடன்காரங்களாம் இவங்களை விரட்டுறாங்க. ஆனால் எல்லாருக்கும் பதில் சொல்லிக்கிட்டு தான் இருக்காரு. ஒரு சில பேருக்கு பணம் கொடுத்துருக்காரு, ஒரு சில பேருக்கு வட்டி கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. அவர் அவர் பொண்டாட்டி, அவருக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளையும் ஒரு ஆம்பளை பையன், எல்லாருமே குடும்பத்தோட சாமிகிட்ட பல தடவை வந்திருக்காங்க. இவர் சொந்த ஊர் ரொம்ப தூரமெல்லாம் இல்லை, மணப்பாறை, மணப்பாறைக்காரரு. அப்போ இந்த ஒரு சூழ்நிலையில் அவர் ரெண்டு மகள்களுக்கும் அப்போ வயசு, அதாவது அவருக்கு நஷ்டப்பட்டு எல்லாத்தையும் இழந்திருக்கும் போது அவர் மகளுக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைய தான் மூத்தது. அதுங்களுக்கு வயசு ஒரு பன்னிரெண்டு வயசு பதினாலு வயசு இருக்கும். இப்போ ஒரு பதிமூணு வருஷம் ஆச்சா, இப்போ இருபத்தேழு வயசு இருபத்தி அஞ்சு வயசு இருக்கும். அடுத்து பையன், அவனுக்கு ஒரு இப்போ ஒரு இருபத்தோரு வயசு இருக்கும். ஏதோ படித்து பிஎஸ்சி என்னமோ படித்து முடிச்சிருக்கான் போல. இந்த ரெண்டு பிள்ளைங்களும் அதே மாதிரி ஒரு டிகிரி தான் முடிச்சிருக்குங்க. கல்யாணமும் ஆகலை. ஏன்னா ஏற்கனவே ஏகப்பட்ட கடனில் இருக்கார், தொழிலெலாம் நட்டா, சொந்த வீடும் போயிருச்சு, வாடகை வீட்டில் இருக்கார். இப்போ ஏதோ ஒரு சின்ன வியாபாரமாக பண்ணி பொழைச்சிக்கிட்டு இருக்காரு. அதையும் நிம்மதியாக பண்ண முடியல. இந்த காலகட்டத்தில் சாமிகிட்ட வந்து வேதனைப்பட்டுக்கிட்டே சாமியை பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஆனால் சாமி அவருக்கு ஒரு நல்லது செய்யலை. இது எங்க எல்லாருக்கும் தெரியும். அப்போ சாமி அடிக்கடி இந்த வார்த்தையை சொல்கிறாரு, மனவேதனையில் இருக்கியா சாமி, எந்த ஒரு வழியும் வேதனையோடு இருப்பது கஷ்டம் இல்லையா? ஆனால் அப்படி இருக்க பழகிட்டா எந்த ஒரு வழியும் வேதனையும் பெரிதில்லையா சாமி. காலதாமதம் ஆகலாம், உனக்குன்னு நாங்கள் கொடுக்க வேண்டியது உன்னை கட்டாயம் தேடி வரும் சாமிங்கிற பொன்மொழி. அப்போ அவருக்கு அந்த வலியும் வேதனையும் பழகி போச்சு. ஆனால் சாமிகிட்ட வர்றதை நிப்பாட்டலாம், சாமி மேல ஒரு நம்பிக்கை அவருக்கு போகலை. அந்த குடும்பமும் வந்துக்கிட்டு தான் இருக்குது. பிள்ளைய பெரிய பிள்ளையாகி வருது, பையனும் பெரிய பையனாகி வர்றான். இப்படி ஒரு சூழ்நிலையில் அவருக்கு இந்த வலிய வேதனையும் சாமி சொன்ன மாதிரி பழகிருச்சு. அவருக்கு கஷ்டம் தீரலை, அவர் நிலை மாறலை, பொருளாதார நிலை மாறலை. ஆனால் சாமி உனக்கு கொடுக்கக்கூடிய நேரத்தில் கொடுப்போங்கிறாரு. அவர் சாமியை தொண்ணூறில் பார்க்க வரும்போது அவருக்கு ஒரு முப்பத்தஞ்சு வயசு இருக்கும். இப்போ ரெண்டாயிரத்தி மூணு, இப்போ நாற்பத்தெட்டு நாற்பத்தொம்பது வயசு ஆயிடுச்சு அவருக்கு. அப்படி ஒரு சூழ்நிலையில் சாமி இந்த அமுத மொழியை இடும்பன் மலையில் சொல்கிறார். அப்போ அங்கிருந்த இன்னொரு ஒரு வயசானாளி, சாமி இப்படி பதிமூணு வருஷமாக சொல்லிக்கிட்டே இருக்கீங்களே சாமி, அவனு என்னதான் சாமி பண்ணுவான்? அவரும் மணப்பாறைக்காரர் தான். ரொம்ப கஷ்டம் சாமி, பிள்ளைகளுக்கு கல்யாணமும் நடக்கலை சாமி, கடன்காரங்க நெருக்கிறாங்க, கொடுக்குறதா கொடுப்போம்னா மண்டையே அதாவது மண்டையை போட்டுருவார் போல சாமி. அப்புறம் என்ன சாமி கொடுத்து என்ன சாமி புண்ணியம்? அவர் கண்ணோட கருத்தோட, ஓஹோ நீ அப்படி சொல்றியாக்கா, அப்போ நான் ஒரு கொடுமையான ஆள், நான் வந்து எதுவும் நல்லது செய்யலை, வழிகாட்டலை, கொடுமைக்கார குருநாதர்னு சொல்றியா? இல்லை சாமி, நான் அப்படி சொல்லலை சாமி, அவர் நிலை உங்களுக்கு தெரியாது இல்லை சாமி, நான் என்ன சொல்லி புரிய வைக்கிறது? இத்தனை வருஷமாக உங்களை நம்பிக்கிட்டே இருக்காரு, நீங்கள் ஏதாவது ஒரு நல்ல வழி காட்டுங்க சாமி. சாமி கொடுக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு சாமி, அதுக்கு தான் சாமி இந்த பரிபாசையை சொன்னேன். எப்பா நீ நீ நல்லா வந்துருவப்பா, இன்னை இன்னையிலேருந்து ஞாபகம் வச்சுக்க, நீ ஊருக்கு போ, மணப்பாறை தான் நம்ம ஒரு ஊருக்கு போ. அப்போ அவர் குடும்பமும் வந்திருக்கு, அவர் மனைவி, ஒரு மக ஒரு மகன் வந்திருக்காங்க. அப்பா நீ ஊருக்கு போப்பா, அங்கே உன் தாயார் வேற அழுதுகிட்டு இருக்கா, ஊருக்கு போ, உனக்கு வர வேண்டியது வந்து சேர்ந்துருச்சாமி, வெளியூர்லேருந்து வந்துக்கிட்டு இருக்கு, வெளிநாடு வெளிநாட்டிலேருந்து வந்துக்கிட்டு இருக்கு சாமி, வந்துடும், நீ ஊருக்கு போ அப்படின்னு அவரை விபூதி கொடுத்து அவரை ஊருக்கு அனுப்புனார். எங்களுக்கு இது ஒன்றும் புரியலை. சரின்ட்டு நாங்களும் அப்புறம் அவர் கிளம்பி போயிட்டார், அவர் குடும்பமும் கிளம்பி போயிடுச்சு அவரோட. நாங்கள் பேசாமல் இருந்தோம். ஒரு பதினஞ்சு இருபது நாள் கழித்து மீண்டும் நாங்கள் சாமியை பார்க்க போகும்போது சாமி இடும்பமலையில் இருந்தார். அப்போ இந்த மேற்சொன்ன அந்த மணப்பாறைக்காரரும் அந்த குடும்பத்தோட சந்தோஷமாக வந்து இருந்தார். எங்களுக்கு முதல்ல ஒன்றும் புரியலை. அப்போ சாமி ஒரு சில பேர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது நாங்கள் இவர்கிட்ட கேட்டோம், ஐயா உங்கள் பிரச்சனையெல்லாம் ஏதாவது கொஞ்சமாக தீர்ந்துச்சா, சந்தோஷமாக இருக்க மாதிரி தெரியுது முகத்தில் அப்படின்னு கேட்டோம். அவங்க வீட்டம்மா சொன்னிச்சு, ஆமாம் தம்பி, பிரச்சனைகளை சாமி கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பர்சன்ட் தீர்த்துட்டாரு சாமி. அப்படியா, என்னம்மா நடந்துச்சுன்னு கேட்டோம். அதை ஏன் கேட்குறீங்க சாமி, இங்கேருந்து சாமி போச்சனாரில் நாங்கள் மணப்பாறை போனோம். மணப்பாறை போனோன்னே இவர் முன்னாடி ஒரு இருபது வருஷம் முன்னாடி ஒரு ஃப்ரெண்டு, அதாவது இவர் கூட படித்த ஃப்ரெண்டு, அந்த ஃப்ரெண்டுக்கு இவர் உதவி பண்ணியிருப்பார் போல். அதாவது இவர் இருபத்தெட்டு வயசில், அப்போல்லாம் இவங்கள்ட்ட வசதி நிறைய இல்லை சாமி, என் மாமனார்லாம் இருந்த டைம் வசதி நிறையா. அந்த ஃப்ரெண்டுக்கு தொ தொழில் அமைக்க ஏதோ ஒரு அஞ்சாறு லட்சம் கடன் கொடுத்துருப்பார் போல். அவர் அதை வாங்கிட்டு பாம்பே போனவர் அந்த தொழிலெலாம் செஞ்சு இன்றைக்கி பெரிய கோடீஸ்வரன் ஆகிட்டார். அப்போ யதார்த்தமாக இவரை பார்க்கலாம்னு சொல்லி மணப்பாறை வரும்போது இவர் நிலையெல்லாம் பார்த்துட்டாரு சாமி சொன்ன அன்றைக்கி தான். அப்புறம் ரொம்ப மனவேதனைப்பட்டு ஏன் என்னை நீ கான்டாக்ட் பண்ணாமல் இருந்தேன்னு சத்தம் போட்டுட்டு, அதுக்கப்புறம் இவர் கடன்கள்லாம் எவ்வளவுன்னு பார்த்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பர்சன்ட் கடனை அடைச்சிட்டாரு, மிச்சத்தையும் அடைக்கிறோம்னு இருக்காரு. இப்போ இவரை அவர் தொழிலுக்கு கூட்டி போகிறோம்னு இருக்காரு. அங்கே ஒரு கெமிக்கல் ஃபேக்ட்ரி வச்சுருக்காராம் பாம்பேல, இவரையும் அங்கே கூட்டி போகிறேன் இருக்காரு. ஐயா இதெல்லாம் செஞ்சால் திரும்ப நான் பதிலுக்கு என்ன உங்களுக்கு செய்ய போகிறேன்னு இவர் கேட்க, என் வீட்டுக்காரர் கேட்க, அண்ணே நீங்கள் கொடுத்ததை வச்சு தான் நான் இந்த அளவுக்கு வந்தேன். எப்பா நீ கொடுத்ததை வச்சு தான் நான் இந்த அளவுக்கு வந்தேன். நீ அன்னைக்கு அஞ்சாறு லட்சம் கொடுத்த பத்தியா, அதை வச்சு நான் அந்த கெமிக்கல் தொழிற்சாலையை ஆரம்பித்து இன்றைக்கி பல கோடி பெறும். அத்தனை கோடிக்கு அதிபதி நீனும் நானும் தான். உழைச்சதுனால எனக்கு பங்கு, பணம் கொடுத்ததுனால உனக்கு பங்கு, உனக்கு சரிநிகர் பங்கு தரப்பா, இப்போ எனக்கு ஒரு நூறு இரநூறு கோடி தேரும்பா அப்படிங்க. இவருக்கு கடனாக ஒரு அஞ்சாறு கோடி தான். இப்போ அவர் மூணு கோடி அடைச்சிட்டாரு, மிச்சம் மூணு கோடி அதையும் அடைச்சு இவரை வந்து அந்த கம்பெனிக்கு ஒரு பார்ட்னர் ஆக்கி கூட்டி வரும்னு சொன்னார் அப்படின்னு அந்த அம்மா சொல்ல எங்களுக்கு சந்தோஷம். அப்புறம் சாமி அந்த பக்கமாக அப்படியே வந்தவர், என்னப்பா நான் தான் சொன்னேன்ல சாமி, பரிபாஷையில் என்ன சொன்னேன் சாமி, கொடுக்கறது கொஞ்சம் காலதாமதம் ஆகலாம், ஆனால் உனக்கு கொடுக்க வேண்டியதை உங்களுக்கு கட்டாயம் கொடுப்பேன் சாமி, அதெல்லாம் ஏமாற்ற மாட்டோம்னு சொன்னேன்ல. இப்போ கொடுக்கக்கூடிய காலம் வந்துச்சு. இவன் முன்னாடி கொடுத்தான் பத்தியா ஒரு ஃப்ரெண்டுக்கு, அவன் மூலமாக இப்போ இவன் கடன் தீரப்போகுது, எல்லா கடனா இவனும் முதலாளி ஆக போகிறான் சாமி. இதுக்கு தான் சாமி பொறுமை அவசியம்னு சொல்கிறது. பொறுத்தார் பூமி ஆழ்வார், கண்டிப்பாக எவனும் ஏமாற மாட்டான். அதனால் சாமிகிட்ட இத்தனை வருஷம் வர்றவன் சாமி ஒன்றும் செய்யலையே, சாமிகிட்ட வந்து போய்கிட்டே இருக்கான், நல்லது நடக்கலையே, பிள்ளைகளுக்கு கல்யாணம் ஆகலையெல்லாம் யாரும் நினைக்கக்கூடாது சாமி. சாமி எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு இருக்காரு. கண்டிப்பாக சாமி உங்கள் கர்ம வினைகளுக்கு ஏற்ப நல்லது கெட்டதாக பார்த்து செய்வார் சாமி. கெட்டதுக்காண்டி நடந்துருச்சு வந்துட்டீங்க, நல்லதை செய்யணும்னா கர்ம வினைக்கு ஏற்பத்தாலும் செய்ய முடியும் சாமி. ஆனால் இவனுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு சாமி. அதாவது ராமன் போன வனவாசம் மாதிரி பதினாலு ஆண்டு, இது பதிமூணு ஆண்டு, மகாபாரதம் மாதிரி. என்ன செய்யறது, இனிமேல் ஒன்றும் கஷ்டம் இல்லை சாமி, நீ முதலாளி தான் சாமி அப்படின்னு சொல்லி அவருக்கு தலைப்பாலாம் கட்டி அவரும் அன்னைக்கு எல்லாருக்கும் சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுத்தாரு. இந்த நிகழ்வு நடந்த சமயத்தே எங்களுக்கெல்லாம் என்ன ஒரு ஆச்சரியம் என்றால், அந்த அன்பர், மணப்பாறை அன்பர், சாமி கஷ்டப்படும் போது சாமிகிட்ட வந்தவர், ரொம்ப ரொம்ப கஷ்டப்படும் போதும் சாமியை நம்பினவர், இப்போ வந்து கஷ்டத்தில் பாதி தீர்ந்த பிறகும் சாமியை நம்பினவர், அடுத்த ஒரு முதலாளியாக போறாருன்னு சாமி சொல்லும் போது நம்பினவர், கொஞ்சம் கூட அந்த மனநிலையை வெளிக்காட்டவே இல்லை. ஒரு தாமரை இலை தண்ணீர் மாதிரி இருந்தார். அப்போ சாமிகிட்ட கேட்டேன், என்ன சாமி இவர் எதுவுமே சொல்ல மாட்டாங்க, சந்தோஷமும் பட மாட்டாங்கன்னு வேதனை. சாமி அவனே ஒரு சித்தன் ஆகிக்கிட்டே வர்றான் சாமி, கூடிய விரைவில் கோடீஸ்வரன் ஆகி பிள்ளைகளுக்கெல்லாம் நல்லது கடமையெல்லாம் செஞ்சு பிறகு என் நிலைக்கு வந்துடுவான் சாமி, அந்த காசு பணமெல்லாம் வேண்டாம், சொத்து சுகமெல்லாம் வேண்டாம் அப்படின்னு அவன் துறவரம் போட்டுருவான் சாமி, அதுக்கு இன்னும் ஒரு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் இருக்குது சாமி அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிகழ்வை பற்றி எங்களுக்கு எடுத்துரைத்தார். இதை உங்களுக்கு சொல்வது மூலமாக சாமியை நம்பினோர் கைவிடப்பட மாட்டார், குருவை நம்பினோர் கண்டிப்பாக ஏற்றமே அடைவார், இரக்கம் என்பது அவர்கள் வாழ்வில் கிடையாது என்று சொல்லி மூட்டைசாமியின் திருப்பாத கமலங்களை வணங்கி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.